بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله <clears throat> أرسله بالهدى <clears throat> ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. صلى الله على محمد وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. أما بعد، فيا عباد الله، أوصيكم ونفسي أولا بتقوى الله، فإن التقوى زاد للآخرة. فالله تبارك وتعالى يقول في محكم تنزيله العظيم: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. புகழ் அனைத்தும் உலக அனைத்தையும் படைத்தாளுகின்ற வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே ஆகும். சத்திய வழிகாட்டுவதற்காக அனுப்பப்பட்ட சத்திய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது குடும்பத்தினர் தோழர்கள் அனைவர் மீதும் ஸலவாத்தும் சலாமும் உண்டாவதாக. புனித ஜும்மா கடமையை நிறைவு செய்வதற்காக இங்கு சமூகம் அளித்திருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புள்ள தோழர்களே, எவ்வாறானதொரு வாழ்க்கையை கொண்டு இம்மை மறுமை வெற்றியையும் அல்லாவின் அன்பையும் அருளையும் அவனுடைய அருட்கொடை என்னும் சுவர்க்கத்தையும் அடைந்து கொள்ள முடியுமோ அந்த வாழ்க்கையை எவ்வளவு சிரமத்துக்கு மத்தியிலும் கடைபிடித்தொழுகுமாறும், எவ்வாறானதொரு வாழ்க்கையை கொண்டு இம்மை மறுமையின் தோல்வியையும் அல்லாவின் கோபத்தையும் தண்டனையையும் கொடிய நரகத்தையும் அடைந்து கொள்ள வேண்டி வருமோ அந்த வாழ்க்கையிலிருந்து முற்றாக விலகி நடந்து கொள்ளுமாறும் முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் உறுதியாக வசியத்தை செய்து கொள்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்புள்ள தோழர்களே, புனிதமான ரமலான் மாதத்தின் மூன்றில் ஒரு பகுதியை கடந்து கொண்டிருக்கிறோம். பாதி இரண்டு பகுதி இருக்கின்றது. இந்த ரமலான் மாதம் இதுவரைக்கும் நமது வாழ்க்கையிலே ஏற்படுத்திய மாற்றம் எது? நாம் நோற்ற நோன்புகள் நம்முடைய வாழ்க்கையிலே இதுவரையும் ஏற்படுத்திய மாற்றங்கள் எவை என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இந்த நோன்பு மாத்திரம் கிடையாது, நம்மில் ஒவ்வொருவரும் தங்களுடைய வயதை நினைத்து பார்க்க வேண்டும். அந்த வயதிலே ஒரு 10 வருடத்தை சிறு பருவத்துக்கு தள்ளிவிட்டு கழித்துவிட்டு மீதியுள்ள காலத்தில் நான் எத்தனை வருடம் வாழ்ந்திருக்கிறேன்? 50 வருடம் வாழ்ந்தவர் என்றால் 40 வருடங்களாக நான் நோன்பு நோற்றிருக்கிறேனா? அப்படியானால் ஒவ்வொரு வருட நோன்புக்கும் என்னுடைய வாழ்க்கையிலே மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதா என்ற சிந்தனை நமக்கு வேண்டும். நாம் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அந்த காரியத்திலே முன்னேற்றத்தை காண வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். நாம் ஒரு வியாபாரத்தை செய்தால், விவசாயத்தை செய்தால், நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அதன் மூலமாக வரக்கூடிய முன்னேற்றத்தை எதிர்பார்க்கிறோம். முன்னேற்றம் இல்லாத ஒரு தொழிலை யாரும் செய்ய மாட்டார். முன்னேற்றம் இல்லாத ஒரு வியாபாரத்தை யாரும் செய்ய மாட்டார். முன்னேற்றம் இல்லாத ஒரு விவசாயத்தை யாரும் செய்ய மாட்டார். அதே மாதிரியாக நம்முடைய இபாதத்திலே, நமது வாழ்க்கையிலே முன்னேற்றம் எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை நாம் சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். அல்லாஹு தாலா திருமறை குர்ஆன் 2வது அத்தியாயம் சூரத்துல் பக்கராவின் 183வது வசனத்திலே சொல்லுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, மூமின்களே, குத்திப அலைக்குமுஸ் சியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னிருந்த சமுதாயத்தின் மீது இந்த நோன்பு எவ்வாறு விதியாக்கப்பட்டதோ அவ்வாறே இந்த நோன்பு உங்கள் மீதும் விதியாக்கப்பட்டிருக்கிறது. இந்த நோன்பின் மூலமாக எதிர்பார்க்கப்படுவது என்ன? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சம் உள்ளவர்களாக ஆக வேண்டும் என்பதுதான் இந்த நோன்பின் மூலமாக எதிர்பார்க்கப்படுகிறது.
இப்பொழுது இந்த இரையச்சம் என்பதை நாம் பொதுவாக எல்லா மொழி பேசுகின்றவர்களும் தக்வா என்ற சொல்லை கொண்டு அழைப்பார்கள். தக்வா, பரக்கத்து, ரஹமத்து, நிஅமத்து, இது மாதிரியான சொற்பிரயோகம் பொதுவாக முஸ்லிம்களுக்கு மத்தியிலே இருக்கின்ற எல்லோராலும் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு சொற்பிரயோகம். அப்படியான ஒரு சொற்பிரயோகம் தான் தக்வா. இந்த தக்வா என்னிடத்தில் எந்த அளவுக்கு இருக்கிறது? கடந்த வருடத்தைக்கும் இந்த வருடத்துக்கும் இடையிலே இந்த நோன்பிலே என்னிடத்திலே தக்வாவிலே ஏற்பட்ட மாற்றம் என்ன என்பதை நாம் சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். சடங்குக்காக சம்பிரதாயத்துக்காக நோன்பு நோக்க முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? எவ்வளவோ நோன்பாளிகள் பட்டினியோடும் தாகத்தோடும் இருக்கிறார்கள், அது அவர்களுக்கு ஒரு பயனையும் ஏற்படுத்தவில்லை. வெறுமனே அவர்கள் காலையிலிருந்து மாலை வரைக்கும் பட்டினியோடு இருக்கிறார்கள். இந்த நோன்பின் மூலமாக அவர்கள் ஒரு பயனையும் அடையவில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். அந்த எச்சரிக்கைக்குட்படுத்தப்பட்டவர்களில் நாம் யாரும் ஆகிவிடக் கூடாது. இரண்டா, சிரமப்பட்டு அல்லாஹ்வுக்காக நோன்பு நோக்கிறோம். சகோதரர்களே, தக்குவா என்பதை இன்று நிறைய பேர் பிழையாக விளங்கி இருக்கிறார்கள். எப்படி? நிறைய தொழ வேண்டும், சுன்னத்தான தொழுகைகள் தொழ வேண்டும், ஜமாத்தோடு தொழ வேண்டும், குர்ஆனை ஓத வேண்டும், ஹஜ்ஜி செய்ய வேண்டும், உம்ரா செய்ய வேண்டும், இது போன்ற நற்காரியங்கள் செய்வதுதான் தக்குவா என்று நினைத்திருக்கிறார்கள். ஆனால் தக்குவாவிலே இது ஒரு பகுதி. நான் சொல்லக்கூடிய இவையெல்லாம் தக்குவாயின் ஒரு பகுதி. இதனுடைய மறுபகுதி ஒன்று இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? என்னென்ன தீமைகள் இருக்கின்றனவோ அந்த தீமைகள் இருந்து முழுமையாக நாம் விலகி நடக்க வேண்டும். அது தக்குவாவின் மறுபகுதி. ஒரு கையுடைய இரண்டு பக்கம், இதுவும் ஒரு பகுதி, இதுவும் ஒரு பகுதி, இந்த இரண்டும் சேர்ந்துதான் கை. இந்த உள்ளங்கை மாத்திரம் கையும் கிடையாது, இந்த புறங்கை மாத்திரம் கையும் கிடையாது. ஒரு கை என்று சொன்னா இந்த இரண்டும் சேர்ந்தது கை. இதுபோல தக்வா என்பது நன்மையை செய்வதை கொண்டும் வர வேண்டும், தீமையை விடுவதை கொண்டும் வர வேண்டும். நன்மைகள் செய்வதிலே யாருக்கும் கஷ்டம் கிடையாது. தொழுவது கஷ்டம் கிடையாது, கியாமுல்லைல் கஷ்டம் கிடையாது, ஹஜ்ஜி கஷ்டம் கிடையாது, உம்ரா கஷ்டம் கிடையாது, எல்லாம் செய்து விடலாம். ஆனா நம்மோடு ஒட்டி இருக்கக்கூடிய தீமைகளை நம்மிலிருந்து நாம் அப்படியே சம்பூர்ணமாக களைந்து விடுவதற்கின்றது, அதுதான் கஷ்டம்.
அதை களைய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முற்கால சமுதாயத்தவர்களுடைய பல நிகழ்ச்சிகளை நமக்கு முன்னுதாரணமாக காட்டுவார்கள். அப்படி காட்டின ஒரு சம்பவம், அடிக்கடி கேட்ட ஒரு சம்பவம் தான் குகைவாசிகள் மூன்று பேருடைய சம்பவம். அந்த குகைவாசிகள் மூன்று பேரும் குகையினுள்ளே அடைபட்டு பாறாங்கல்லொன்று முன்னால வந்து நிற்கிற போது அந்த மூன்று பேரில் ஒருவர் சொன்ன ஆலோசனை என்ன? நாம் ஒவ்வொருவரும் உச்சகட்டமாக அல்லாஹ்வுக்கு செய்த இறையச்சமுள்ள தக்குவாவுள்ள ஒரு காரியத்தை அல்லாஹ்வுக்கு சொல்லி அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்போம் என்று சொல்ல ஒவ்வொருவரா துஆ கேட்கிறார்கள். ஒருவர் கேட்கிறார், தன்னுடைய பெற்றோர்களுக்கு அவர் செய்த உச்சகட்டமான சேவை அதை சொல்லி அல்லாஹ்விடத்திலே அவர் பிரார்த்தனை புரிகிறார். கல்லுடைய ஒரு பகுதி விலகுகிறது. அடுத்த இரண்டு பேருக்கு நம்பிக்கை வந்து விட்டது. இரண்டாவது நபர் கேட்கிறார், அவர் கூலிக்காரனை முறையாக உபசரித்த அந்த நிகழ்ச்சியை சொல்லுகிறார், சொல்லி அவர் பிரார்த்தனைக்கிறார். அப்போ இரண்டாவது கட்டம் விலகுகிறது. இந்த இரண்டு நன்மை, அதாவது பெற்றோர்களுக்கு உபசரிப்பு செய்தது நன்மை, கூலிக்காரனுக்கு முறையாக கூலி கொடுத்தது நன்மை. ஆனா மூன்றாவது ஒருவர் என்ன கேட்கிறார் தெரியுமா? அவருக்கு நிகழவிருந்த ஒரு வாய்ப்பான வசதியான ஒரு பாவத்தை அல்லாஹ்வுக்கு பயந்து விட்டதாக சொல்கிறார். எப்படி? அழகான ஒரு பெண் தன்னிடத்திலே வந்து அவளை கொண்டு தன்னுடைய ஆசையை பூர்த்தி செய்யக்கூடிய முழுமையான வாய்ப்பு கிடைத்த நேரத்திலே அந்த பெண் இந்த மனிதனை பார்த்து என்ன சொன்னார்? இத்தகில்லாஹ், நீ அல்லாஹ்வை பயந்து கொள், தக்குவாவை ஏற்படுத்திக் கொள். அந்த பெண் சொல்லுகிறாள், நீ அல்லாஹ்வை பயந்து கொள். ஒரு முத்திரையை யார் உடைக்க தகுதியோ அவர் மாத்திரமே அதை உடைக்க முடியும். அர்த்தம் என்ன? திருமணத்தின் மூலமாக மாத்திரம்தான் இந்த காரியத்தை நிறைவு செய்ய முடியும். திருமணம் அல்லாத பிழையான வழியின் மூலமாக இதை நீ நிறைவு செய்யக்கூடாது என்று சொன்னதும் நான் அல்லாஹ்வுக்கு பயந்து அந்த இடத்தை விட்டு எழுந்து ஓடிவிட்டேன். அந்த பெண்ணுக்கு நான் கொடுப்பதாக பொருந்திருந்த 150 தீனாரையும் 150 தங்க காசையும் நான் கொடுத்து விட்டேன். அல்லாவே, இந்த பாவத்திலிருந்து நான் விலகியதை நீ ஏற்றுக்கொண்டிருந்தால் எங்களை பாதுகாத்து விடு என்று சொன்னபோது கல்லுடைய மூன்றாவது பகுதியும் விலகியதென நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துகின்ற பாடம் என்ன? தக்வா என்பது நன்மை செய்வது மாத்திரமல்ல, தீமையை விட்டும் விலகுகின்ற ஒரு வாய்ப்பு வருகின்ற போது அதை விட்டும் விலகுவது தக்வா. இதில் மிக முக்கியமான ஒரு விடயம், பெற்றோர்களுக்கு சேவை செய்வது கஷ்டமான ஒரு காரியம் இல்லை, செய்துவிட முடியும்.
கூலிக்காரனுக்குரிய கூலி அது அவனுக்கே உரியது, அதை கொடுத்து விட முடியும். ஆனா இந்த மனோ இச்சைக்கு அடிமைப்பட்டு ஒரு பாவத்தை செய்ய போகின்ற நேரத்தில் அந்த பூரணமான எல்லா வாய்ப்பும் கிடைத்திருக்கின்ற நேரத்திலும் அந்த பாவத்திலிருந்து அவன் விலகுவானாயிருந்தால் அது மிக கஷ்டமான ஒரு காரியம். அந்த காரியத்தை செய்தால் தக்வாவில் அதுதான் உயர்ந்தது. நன்மைகள் செய்வதைக் கொண்டு ஏற்படுகின்ற தக்வாவை விட பாவங்களை விட்டு விலகி நடக்கின்ற தக்வாதான் மிக உயர்ந்தது, சிறந்தது. அதனால நம்முடைய வாழ்க்கையில் நாம் தக்வாவை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டுமாயிருந்தால் அந்த தக்வாவிலே இந்த இரண்டு பகுதியும் வேண்டும். நன்மையை செய்கின்ற ஒரு பகுதியும் வேண்டும், தீமைகளை விட்டு விடுகின்ற ஒரு பகுதியும் வேண்டும். இப்போது நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய மனச்சாட்சியிடத்திலே சுய விசாரணை செய்வோம். என்னுடைய வாழ்க்கையிலே என்னென்ன தீமைகள் இருக்கின்றன, என்னுடைய குடும்ப வாழ்க்கையிலே என்னென்ன தீமைகள் இருக்கின்றன, என்னுடைய பொருளாதார வாழ்க்கையிலே என்னென்ன தீமைகள் இருக்கின்றன, என்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து நான் பழகுகின்ற எனது வாழ்க்கையிலே என்னென்ன தீமைகள் இருக்கின்றன, அந்தரங்க வாழ்க்கையும் பகிரங்க வாழ்க்கையும் ஒன்று போல் இருக்கின்றதா? என்னுடைய வாழ்க்கையிலே பகிரங்கமாக மக்களோடு நான் பழகுகின்ற வாழ்க்கையும் அந்தரங்கமாக தனிமையாக நான் நடக்கின்ற வாழ்க்கையும் இரண்டும் ஒன்று போன்றிருக்கின்றதா என்பதையெல்லாம் நமக்குள் நாம் சுய விசாரணை செய்து பார்க்க வேண்டும். இதுதான் தக்குவா. இதன் மூலமாகத்தான் தக்குவா வர முடியும். இப்படியான ஒரு தக்குவாவைத்தான் நாம் உருவாக்க வேண்டும். அதனால இந்த நோன்பு எதிர்பார்க்கின்ற தக்குவா இந்த தக்குவாவைத்தான். நன்மைகளை செய்வதை மாத்திரம் இந்த நோன்பு எதிர்பார்க்கவில்லை, தீமைகளை விடுவதையும் இந்த நோன்பு எதிர்பார்க்கின்றது. அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், எத்தனையோ பேர் நோன்பு நோட்கிறார்கள், அவர்கள் காலையிலிருந்து மாலை வரைக்கும் பட்டினியோடு தான் இருக்கிறார்கள், தாகத்தோடு தான் இருக்கிறார்கள். இந்த நோன்பு அவர்களுக்கு ஒரு பயனையும் ஏற்படுத்தவில்லை. ஏனென்றால் அவர்கள் தங்களுடைய நாவுகளை பாதுகாக்கவில்லை, நாவுகளை பேணிக் கொள்ளவில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே சொன்னார்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி வஸஹபிஹி அஜ்மஈன், அம்மா பாத். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்புள்ள தோழர்களே, அதனால நம்முடைய வாழ்க்கையிலே நாம் முழுமையாக நம்முடைய வாழ்க்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே முழுமையாக இறையச்சத்தை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய இந்த இறையச்சத்திலே நாம் முழுமையாக அல்லாஹ்வுக்கு வழிபடக்கூடியவர்களாக நம்மை ஆக்கிக் கொண்டிருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய எப்படி நான் நன்மையான காரியங்கள் செய்கிறோமோ அதே போல தீமைகளை விட்டு விலகுகின்ற அந்த சந்தர்ப்பத்தையும் நாம் கண்டிப்பாக உருவாக்கி கொள்ள வேண்டும். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தோழர்களாகிய சஹாபாக்களுக்கு அப்படியான ஒரு பயிற்சி தான் கொடுத்தார்கள். அபூதருல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இடையில ஒரு தர்க்கம் ஏற்படுகின்றது. தர்க்கம் ஏற்பட்ட உடனே அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய எல்லை மீறி கோபப்பட்டு விட்டார்கள். கோபப்பட்டு இப்னு சௌதா, கருப்பிக்கு பிறந்தவனே என்றார். இது நபி அவருடைய காதுக்கு கேட்டு விட்டது. நபி அவர்கள் என்ன சொன்னார்கள்? இன்ன கம்ருஉன் ஃபீக ஜாஹிலியா, அபூதரே உம்மிடத்திலே ஜாஹிலியத் ஏற்பட்டு விட்டது, அறியாமையிலே நீ ஆகிவிட்டாய் என்ற உடனே அபூதர் ரலியல்லாஹு தன்னுடைய தவறை உணர்ந்து விட்டார். உணர்ந்து அந்த இடத்திலே பிலால் ரலியல்லாஹுடைய காலுக்கருகிலே தன்னுடைய கன்னத்தை கொண்டு போய் வைத்து சொல்லுகிறார், பிலாலே, உன்னுடைய காலினால் இந்த கன்னத்தில் ஒரு உதைவிடும். ஏன்? அபூதர் என்பவர் சிவந்த மனிதர், அழகான மனிதர். பிலால் என்பவர் ஒரு கருப்பர். அந்த சிவந்த கன்னத்தில கருப்பு காலினால் உதைவிடுமாறு சொல்லுகிறார். எதற்காக? தன்னுடைய தவறை உடனே உணர்ந்தார். இதுதான் தக்வா. ஒரு பிழையை உணர்வது தக்வா. அந்த பிழையை உணர்ந்து உடனடியாக அந்த பிழையிலிருந்து விலகுவது தக்வா. இந்த தக்வா நமக்கு வேண்டும். நபி அவர்கள் அந்த அபூதர் ரலியல்லாஹு உணர்த்திய உடனே அபூதர் ரலியல்லாஹு உணர்ந்தார். உணர்ந்து மன்னிப்பும் கேட்டார். பிலால் ரலியல்லாஹு அவரை தடவி அவரை மன்னித்து விடுகிறார். அவரை உதைப்பதற்கு பதிலாக அவரை தூக்கி ஆற அணைத்து அவரை மன்னித்து விடுகிறார். இந்த தக்வாவைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்பார்த்தார்கள். சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை புதிதாக ஏற்றுக்கொண்ட ஒரு தோழரை உமர் ரலியல்லாஹு அவர்களிடத்திலே ஒப்படைத்து இவருக்கு குர்ஆனை கற்றுக் கொடு என்று சொன்னார்கள். அவருக்கு முதல் முதலாக கற்றுக் கொடுக்கப்பட்ட சூரா இதா ஜுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா என்ற சூரா. இந்த சூராவின் இறுதி இரண்டு வசனம், 7ஆம் 8ஆம் வசனம், வமையஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரையரா வமையஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரையரா. எவர் ஒரு அணுவளவு நன்மை செய்கிறாரோ அதை மறுமையிலே கண்டுகொள்வார். எவர் ஒரு அணுவளவு தீமை செய்கிறாரோ அதையும் அவர் மறுமையிலே கண்டுகொள்வார் என்ற உடனே அவர் தன்னுடைய இரண்டு கைகளையும் நெஞ்சிலே அடித்துக் கொண்டு ஹஸ்பி ஹஸ்பி, இது எனக்கு போதும், இது எனக்கு போதும், இந்த குர்ஆனிலிருந்து நான் வேறு எதையும் கற்றுக்கொள்ளாவிட்டாலும் என்னுடைய வாழ்க்கையை நான் செப்பனிடுவதற்கு இந்த இரண்டு வசனங்களும் எனக்கு போதும் என்று சொன்னார்.
திருமறை குர்ஆன் மக்களுக்கு வழிகாட்டுவது இப்படித்தான். தாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன். இந்த வேதம் எப்படிப்பட்டது? தக்வாவுடையவர்களுக்கு நேர் வழிகாட்டுகிறது, இறையச்சம் உள்ளவர்களுக்கு நேர் வழி காட்டக்கூடிய குர்ஆன். அந்த குர்ஆன் எப்படி? ஒரு அணுவளவு நன்மை செய்தாலும் அதை நீ மறுமையிலே கண்டுகொள்வாய், ஒரு அணுவளவு தீமை செய்தாலும் அதை நீ மறுமையிலே கண்டுகொள்வாய் என்ற இந்த இரண்டு வசனமும் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த தோழருடைய உள்ளத்திலே எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதே மாதிரியாக திருமறை குர்ஆன் 49வது அத்தியாயத்தின் 12வது வசனம் நம் எல்லோருக்கும் ஒரு உணர்ச்சியை ஏற்படுத்துகின்ற, ஒரு உணர்வை ஏற்படுத்துகின்ற, நமது கடந்த கால வாழ்க்கையை நினைவூட்டுகின்ற, எதிர்காலத்தை நாம் எப்படி செப்பனிட்டுக் கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்துகின்ற ஒரு ஆயத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. யா அய்யுஹல்லதீன ஆமனு ஜ்தனிபு கஸீரம் மினல் ظன் இன்ன பஅதல் ظன்னி இஸ்ம். மூமின்களே, உங்களுடைய உள்ளங்களில் உதிக்கின்ற அதிகமான எண்ணங்களை நீங்கள் தவிர்த்து விடுங்கள், விட்டு விடுங்கள். ஏனென்றால் அப்படியான எண்ணங்களில் சில பாவங்களாக இருக்கின்றன. வலா தஜஸ்ஸசு, எதனையும் துருவி துருவி ஆராயாதீர்கள். ஒரு செய்தி கிடைக்கின்றதா, அதற்கு சாட்சி இருக்கின்றதா, ஏற்றுக்கொள்ளுங்கள். சாட்சி இல்லையா, துருவி துருவி ஆராயாதீர்கள். அது அப்படி இருக்கும், இது இப்படி இருக்கும், அவனை பார்த்தா இப்படி செய்திருப்பான், அவனை நாம நம்ப முடியாது, இப்படியெல்லாம் விளக்கம் சொல்லக்கூடாது. வலா தஜஸ்ஸசு, துருவி துருவி ஆராயாதீர்கள். வலா யக்தப் பஅதுக்கும் பஅலா, உங்களில் ஒருவர் மற்றவரை பற்றி புறம் பேசாதீர்கள். இந்த நாவு அல்லாஹ்விடத்திலே எந்த அளவுக்கு அங்கீகாரமுடையதாக இருக்கின்றதோ அதே போல அல்லாஹ்விடத்திலே தண்டனைக்குரிய ஒரு உறுப்பாக இந்த உறுப்பு இருக்கின்றது. இந்த நாவை கொண்டு குர்ஆனை ஓதினால், திக்ர்கள் செய்தால், தொழுதால், இது போன்ற நற்காரியங்களில் ஈடுபட்டால் இந்த நாவு நமக்கு நன்மையை தேடித் தருகின்றது. இந்த நாவை கொண்டு புறம் பேசினால், கோல் சொன்னால், பிறரை பற்றி குறை கூறினால், இரண்டு பேரை மூட்டி வைத்தால், இப்படியான பாவகாரியங்களை இந்த நாவை கொண்டு செய்தால் இந்த நாவு நம்மை நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதனால இந்த திருமறை வசனத்திலே அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் தெரியுமா? ஐயுஹிப்பு அஹதுக்கும் ஐயக்குல லஹ்ம அஹீஹி மைத்தன் ஃபக்கரிஹ்துமூஹு. உங்களில் ஒருவர் உங்களது சகோதரர் ஒருவன் இறந்திருக்கின்ற நிலைமையில் அவனுடைய மாமிசத்தை சாப்பிட விரும்புவீர்களா?
சகோதரன் இறந்திருப்பது ஒரு கவலை. அந்த கவலையோடு இருக்கின்ற நிலையில் அவனுடைய உடலிலே இருந்த ஒரு மாமிச துண்டை அறுத்து அதை நீ உணவாக கொள்ள விரும்புவாயா என்று கேட்டுவிட்டு அல்லாஹ்வே சொல்கிறார், ஃபக்கரிஹ்துமூஹு, அதை நீங்கள் வெறுப்பீர்கள். அதாவது மனித மாமிசம் சாப்பிடுவதே வெறுக்கக்கூடிய உண்டு, அதிலும் தன்னுடைய சகோதரருடைய மாமிசத்தை சாப்பிடலாமா? நினைத்தும் பார்க்க முடியாது. எப்படி நீ அதை வெறுப்பாயோ அது போல வெறுக்கக்கூடிய ஒரு காரியம்தான் புறம் பேசுவது. இந்த புறம் பேசுகின்ற இந்த பாவச் செயலை நோன்பாளிகளாக இருக்கின்றவர்கள் சர்வசாதாரணமாக செய்கிறார்கள். நோன்பாளிகளாக இருக்கின்றவர்கள் பொழுதுபோக்குவதற்காக நண்பர்களோடு சேர்ந்து அவர்கள் அமர்ந்தார்கள் என்று சொன்னா, யாராவது ஒருவரை பற்றிய குறை, ஒருவரை பற்றிய புறம் பேச சந்தர்ப்பம் கிடைத்தால் இன்பமாக கதைத்துக் கொண்டிருப்பார்கள். குர்ஆனை அமைதியாக கொஞ்ச நேரம் தனிமையாக இருந்து ஓதுவது என்பது மனதுக்கு கஷ்டம். கியாமுல் லைலை நீண்ட நேரம் நின்று தொழுவது மனதுக்கு கஷ்டம். ஐங்கால தொழுகைகளை ஜமாத்தோடு தொழுவது மனதுக்கு கஷ்டம். ஆனா பிறரை பற்றி புறம் பேசுவது கஷ்டமே கிடையாது. தேன் மாதிரி இனிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான் அது. அதை செய்கிறோம். இப்படியெல்லாம் செய்து கொண்டு நாம் தக்குவாவை எப்படி எதிர்பார்க்கலாம்? அப்படியானால் தக்குவாவுடைய அர்த்தம் என்ன? நன்மையை செய்வது எப்படி தக்குவாவோ அதே போல தீமையை விடுவதும் தக்குவா. அந்த தக்குவா நம்மிடத்திலே வர வேண்டும். சகோதரர்களே, நாம் நமது பிள்ளைகளுக்கு கொடுக்கின்ற தர்பியத் இருக்கின்றதே, நமது பிள்ளைகளுக்கு காட்டுகின்ற வழிகாட்டல் இருக்கின்றதே, இந்த வழிகாட்டலிலே அவர்களை நன்மை செய்வதற்கு ஏவுவதை விட தீமையை விட்டும் தடுப்பதுதான் நமக்கு பெரும் பங்கு இருக்கின்றது. நன்மை செய்வது என்பது சூழலில பிறரோடு சேர்ந்தால் நன்மை செய்யக்கூடிய அந்த எண்ணம் வந்துவிடும். பாதையில நண்பர்களோடு இருக்கின்ற போது தொழுகைக்கு நேரமாகிவிட்டா ஜமாத்து தொழுகைக்கு இரண்டு நண்பர்கள் செல்வார்களா இருந்தா பாதி இரண்டு நண்பர்களும் அவர்களோடு சேர்ந்து ஒட்டிக்கொண்டு சென்று விடுவார்கள். இது சூழல். குர்ஆனை ஓதும் போது ரெண்டு பேர் ஓதுவார்களா இருந்தா அடுத்த மூன்று பேர் நாலு பேர் சேர்ந்து ஓதுவார்கள். அது ஒரு சூழல். ஆனா தீமையை விடுவதற்கின்றதே அது மிக கஷ்டமான ஒன்று. அதனால தீமையை விட்டுவிட வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்கிறார்கள்? உங்களது அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு இந்த நோன்பு பற்றி என்ன எச்சரிக்கை செய்தார்கள்? வெறுமனே பட்டினியோடும் தாகத்தோடும் இருந்து விடாதீர்கள், உங்களது நாவுகளை பேணிக் கொள்ளுங்கள். இந்த நாவுகளை பேணிக் கொள்வதை கொண்டு உங்களுடைய நோன்பை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அதில் ஒரு அழகான செய்தி சொல்கின்றார்கள். உங்களில் யாரேனும் ஒருவரோடு எவரேனும் சண்டைக்கு வந்தால் அவர் உங்களுக்கு ஏசினால் அவனுக்கு நீ சொல்ல வேண்டிய பதில் என்ன? இன்னீ சாயிம், நான் நோன்பாக இருக்கிறேன் சொல்லு. வேறொன்று பேசாதே. அவனுடைய ஏச்சுக்கு பதிலாக ஏசாதே. அவனுடைய ஏச்சுக்கு நிகராக நீயும் ஏசி விடாதே. நீ சொல்லு, இன்னீ சாயிம், நான் நோன்பாக இருக்கிறேன். உன்னோடு யாராவது சண்டைக்கு வருகிறார்களா, திருப்பி சண்டை பிடிக்காதே. இன்னீ சாயிம், நான் நோம்பாளியாக இருக்கிறேன் என்று சொல்லு. இப்படி சொல்லுகின்ற இந்த வார்த்தை இந்த ஒரு மாதத்தோடு முடிந்துவிடக் கூடாது. இந்த ஒரு மாதம் நமக்கு தருகின்ற இந்த பயிற்சியை கொண்டு ஷவ்வால் பிறந்ததற்கு பின்னாலும் இது நம்முடைய வாழ்க்கையிலே பயிற்சிக்கு வர வேண்டும். அடுத்த துல்காதா துல் ஹஜ்ஜிலே இது நம்முடைய வாழ்க்கையிலே பயிற்சிக்கு வர வேண்டும். அடுத்த ஷாபான் வரைக்கும் உள்ள காலம் வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் இது பயிற்சிக்கு வர வேண்டும். இப்படியான ஒரு நடைமுறை நம்மிடத்தில் ஏற்படவில்லை என்று சொன்னால் இந்த நோன்பு நோக்கு எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை என்பது அர்த்தமாகி விடுகின்றது. அதனால் சகோதரர்களே, தக்குவாவை நாம் பிழையாக விளங்கிக் கொள்ளக்கூடாது. தக்குவாவுடைய இரண்டு பக்கம் இருப்பதை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நன்மைகளை செய்வது எப்படி தக்குவாவோ அதே போல தீமைகளை விடுவதும் தக்குவா என்பதை நாம் நினைவிற்கொள்ள வேண்டும். பாதி இந்த நோன்பு, இந்த பாதி இந்த நோன்புடைய பகுதிகளை நாம் முழுமையான தக்குவாவோடு கழிப்பதற்கு நாம் தயாராக வேண்டும். வல்ல ரஹ்மான் என்னையும் உங்களையும் அத்தகைய நல்லவர்கள் கூட்டத்தில் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.